இந்த வீடியோல அனைவரின் மக்களின் நீங்கா இடம் பிடித்த KJ Yesudas அவர்களின் சென்னையில் உள்ள பிரம்மாண்டமான வீட்டை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். KJ Yesudas இவரது இயற்பெயர் கட்டச்சேரி யூசுப் யேசுதாஸ், அதாவது சுருக்கமாக KJ Yesudas என அழைக்கப்படுவார். இவர் 1940ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி பிறந்துள்ளார். இவரது பூர்வீகம் கேரள மாநிலம் கொச்சி ஆகும். யேசுதாஸ் அவர்கள் இந்திய கர்நாடக இசைக்கலைஞரும் புகழ்பெற்ற திரைப்பட பாடகரும் ஆவார். இவரது தனது 50 ஆண்டு கால திரையுலகில் மலையாளம், தமிழ், இந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காள மொழி, குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், துளு, மலாம் மொழி, உருது மொழி, அரபிய மொழி, லத்தீன், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் 40,000க்கும் மேற்பட்ட திரைப்பாடல்கள் பாடியுள்ளார். இவர் சிறந்த திரைப்பட பின்னணி பாடகர் என்ற வகையில் வேறு எந்த ஒரு பாடகரும் இவர் சாதனையை முறியடிக்கவில்லை. சென்னையில் அமைந்துள்ள KJ Yesudas அவர்களின் பிரம்மாண்டமான வீடு இதுதான். மேலும் இவர் 30,000த்திற்கு பாடல்களை பதிவு செய்துள்ளார். இவர் 8 முறை தேசிய விருதுகளும் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் மற்றும் சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதுகள் உள்ளிட்ட பல விருதுகளையும் பெற்றுள்ளார். சிறந்த ஆண் பின்னணி பாடகருக்கான தேசிய திரைப்பட விருது இந்திய அரசால் 8 முறை சாதனை படைத்துள்ளார். மேலும் இவர் மாநில அளவிலான கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களில் இருந்து 45 முறை சிறந்த திரைப்பட பாடகருக்கான விருதையும் பெற்றுள்ளார். 80-90 காலகட்டங்களில் இளைஞர்களின் பல இரவுகளின் கண்ணீரை துடைத்தபடி கண்ணதாசன் வரிகளில் மனதுக்கு இனிமையான பாடல்களையும் இவர் பாடியுள்ளார். KJ Yesudas இவர் தனது கந்தர்வ குரலால் தென்னிந்திய மக்களின் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்தவர். KJ Yesudas இவருடைய இரண்டாவது மகனான விஜய் யேசுதாஸ் தனது தந்தையை பின்பற்றி திரைப்பட பின்னணி பாடகராக விளங்கி வருகிறார். இவர் 1979ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி பிறந்தார். இவரது பூர்வீகம் சென்னை ஆகும். இவர் ஒரு இந்திய பின்னணி பாடகரும் மற்றும் நடிகரும் ஆவார். இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் மற்றும் துரு ஆகிய மொழிகளில் பாடல் பாடியுள்ளார் மற்றும் பல படங்களில் நடிகராகவும் நடித்துள்ளார். மொழிகளுக்கும் எல்லைகளுக்கும் அப்பாற்பட்டது இசை மட்டுமே. அந்த வகையில் யேசுதாஸ் மற்றும் அவரது மகன் விஜய் யேசுதாஸ் அவர்களின் குரலால் ஒலித்த அத்தனை பாடல்களும் என்றென்றும் இசை ரசிகர்களுக்கு இதயத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.